மிகவும் புண்ணியமான நாள்களில் ஒன்று இன்றைய நாள். ஏனென்றால் இன்றுதான் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வரலட்சுமி நோன்பு என்பது அஹ், அம்பாளை லட்சுமி தேவியை வேண்டி செல்வம் செழிப்பு அனைத்தும் பெறக்கூடிய நாள் இது. இந்த நாளில் குடும்ப நன் குடும்பத்திற்கான நல்லிணக்கம், அதே போல் ஆரோக்கியம் மற்றும் நலன் மற்றும் செல்வம் மற்றும் செழிப்பு அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாளில் லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, நெல்லையில் இருக்கக்கூடிய கெட்வெல் ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு புகழ்பெற்ற கோவில், அஹ், சந்திப்பு நெல்லை சந்திப்பு பகுதியில் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கனக மகாலட்சுமி அம்பாள் அஹ், வழிபாடு நடைபெறுகிறது. இது ரொம்ப சிறப்பாக வழிபடுவ நட- வழிபாடு நடைபெறும். இந்த அம்பாளுக்கு இன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஹ், பல்வேறு வகையான பூஜை பூ- பூஜை பொருட்கள், அதாவது பால் தொடங்கி தயிர் தொடங்கி இளநீர் தொடங்கி தேன் அபிஷேகம் சொல்லி அனைத்து வகையான அஹ், பூஜைக்குரிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றுச்சு. இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து அம்பாளுக்கு ஒரு லட்சம் வளையல்கள், வண்ண வண்ண வளையல்கள் போற்றி அஹ், ஒரு அஹ், மிகப்பெரிய ஒரு அலங்காரம் நடைபெற்றிருந்துச்சு. அது பார்க்கவே கண்கொள்ள காட்சியாக இருந்துச்சு. என்னன்னா அஹ், நீங்க அபிஷேகத்தை பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார் அவர் மற்றும் அவரோட குழுவினர் சேர்ந்து ஸ்ரீ அம்பாள் கனக மகாலட்சுமி இந்த என்ன சொன்னார்னா, இந்த நாள்ல இன்றைய நாள்ல இங்கே அமர்ந்து பார்க்கறதே மிகவும் புண்ணியமானது. உங்களுக்கு இதுக்கு வாய வாய்ப்பு கிடைச்சதே உங்களுக்கு பெரிய புண்ணியம் தான். இந்த நாள்ல அம்பாளை உட்கார்ந்து அபிஷேகம் பார்க்கறது, அதுவும் கெட்வெல் ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ள கனக மகாலட்சுமி அம்பாள் முன்னாடி இருந்து அந்த நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை பார்க்கறதே உங்களுக்கு பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இந்த சிறப்பு அபிஷேகத்தை ஏற்க ஏற்கனவே ஏராளமானவர் வந்து பார்த்தாங்க. ஒவ்வொரு அபி- அப- அபிஷேகத்தையும் அமர்ந்து பொறுமையாக உட்கார்ந்து எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த அபிஷேகம் முடிஞ்சு கும்பத்துல அஹ், அனைத்து விதமான மந்திரங்களும் ஓதப்பட்ட அந்த கும்பத்துல சேகரிக்கப்பட்ட நீர்ல அந்த அனைத்து வேதங்களும் ஓதப்பட்டிருந்துச்சு. அந்த வேத நீர் மந்திரங்கள் ஓதப்பட்ட அந்த கும்ப நீரை எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அனைவருமே உச்சி குளிர்ந்தாங்க. ஏன்னா இந்த ஏற்பாடு ரொம்ப அழகாவே பண்ணியிருந்தாங்க. அதன் காரணமாகவே எல்லாருமே பா இருந்த இடத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்தாங்க. அபிஷேகம் முழுமையா பார்த்தாங்க. அபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் ஸ்ரீ கனக மகாலட்சுமி அம்பாளுக்கு ஒரு லட்சம் வளையல்கள் பூட்டி இன்றைய வ- திருநாள், அதாவது இன்றைய வ- வரலட்சுமி நோன்பை மிக சிறப்பாக கொண்டாடும் வகையில் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா வண்ண வண்ண கலர்களில் நிறங்கள்ல அந்த வளையல்கள் முழுக்க செஞ்சு ஏற்- ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு லட்சம் வளையல் வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த வளையல்கள் பூட்டி அந்த காட்சியை காண்பதற்கும் அதே போல் அந்த தீபாராதனை பார்ப்பதற்கும் மக்கள் ஏராளமானோர் அதுக்கு அடுத்தடுத்து வந்துட்டாங்க. அவ்வளவு பேருமே இந்த பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருந்தது அந்த காட்சி. அந்த காட்சி முடிந்ததும் ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார் இன்றைய நாள்ல எதற்காக இப்போ நீங்க பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு அழகா மக்கள் கூட்டியிருக்காங்க. அதே போல அந்த திரை விளக்கப்பட்டது அம்பாளை பாருங்க, அப்படி ஒரு லட்சம் வளையல்கள் ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல அம்பாளுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த கோயில்ல அந்த கற்பகிரகம் முழுவதுமே வளையல்கள் முழுக்க முழுக்க கலர் கலரா வண்ண வண்ண வளையல்கள் அனைத்துமே அங்க ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த அலங்காரம். அம்பாள் தத்ரூபமா தெரிஞ்சாங்க. அவங்களுக்கு தீபாராதனை நடந்து தீபாராதனை முடிஞ்சு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த பிர- இந்த நாளோட மகிமை என்ன அப்படிங்கிறத இந்த கோவிலோட தலைமை பூசாரியான அஹ், ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார் அவர்கள் அஹ், அனைவருக்கும் தெரியும் விதமா விளக்கினார். இன்றைய நாள்ல இன்றைய நாள்ல லட்சுமி தேவியை வணங்குறதுனால என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தலைமை பட்டாச்சாரியார் ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார் தெரிவிச்சாரு.
ஜெய் ஸ்ரீராம். நான் ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார், திருநெல்வேலி.
அதாவது
இந்த திருநெல்வேலி மாநகரத்தின் மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய கெட்வெல் ஆஞ்சநேயர் சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஜெகன்மாதா தாயார் கனகமகாலட்சுமிக்கு இன்றைய தினம் வரலட்சுமி விரதத்தை சிறப்பிக்க வேண்டி ஒரு லட்சத்தி எட்டு வளையல்களால் பார்த்து பார்த்து சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து அது அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விசேஷ அபிஷேகம், ஆராதனை, கூட்டு பிரார்த்தனை, பொதுவான சங்கல்பங்கள் செய்து அனைவருக்காகவும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை இந்த தொலைக்காட்சி வாயிலாக தரிசனம் செய்யும் அத்தனை பக்தர்களுக்கும் கேட்டது கேட்டபடி, நினைத்து நினைத்தபடி நடக்க எல்லாம் வல்ல நம் கனக மகாலட்சுமி பிரார்த்தனை செய்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராதே கிருஷ்ணா. மங்களானி பவந்து.